லூலூ அதிபரின் மனதை கவர்ந்த சம்பவம். இளைஞருக்கு சுவிஸ் வாட்ச் பரிசளித்த யூசுப் அலி. கடந்த ஜூலை மாதம் திருமணம் ஒன்றில் கலந்து கொள்ளச் சென்ற லூலு அதிபர் யூசுப் அலிக்கு இன்ஸ்டாகிராம் பிரபலமான எஃப்என்எம் என்ற இளைஞர் வாட்ச் ஒன்றை பரிசளித்தார். அந்த வாட்சை சற்று உற்று நோக்கிய யூசுப் அலி சிறிது நேரத்தில் கண் கலங்கினார். காரணம், அந்த வாட்சில் யூசுப் அலியின் தாயாரின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. கடந்த 2001ஆம் ஆண்டு அமீரகத்தில் நடைபெற்ற சாலை விபத்து ஒன்றில் யூசுப் அலியின் தாய் மற்றும் தந்தை ஆகியோர் உயிரிழந்தனர். அப்போது யூசுப் அலி வளர்ந்து வந்த நேரமாகும். இந்த சம்பவம் அவரது வாழ்வில் ஆறாத தழும்பாகவே உள்ளது. இதன் காரணமாக யூசுப் அலி அந்த கடிகாரத்தை பார்த்து கண்ணீர் வடித்தார். அப்போது பேசிய அந்த இளைஞர், தாய் என்றால் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் அல்லவா என்று கேட்க, யாருக்குத்தான் தாயை பிடிக்காது என்று யூசுப் அலி கண்ணீர் மல்க பேசினார். இந்த சம்பவம் நடைபெற்று 2 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் தற்போது அந்த இளைஞரை தொடர்ந்து நினைவில் வைத்திருந்த யூசுப் அலி கொச்சியில் உள்ள லூலு தலைமையகத்திற்கு அந்த இளைஞரை வரவழைத்தார். அங்கு சென்று அந்த இளைஞருக்கு ரூபாய் 2 லட்சம் மதிப்புள்ள சுவிட்சர்லாந்து கைக்கடிகாரமான ரேடோ வாட்சை அன்பளிப்பாக வழங்கினார். கஸ்டமைஸ் செய்யப்பட்ட அந்த வாட்சில் யூசுப் அலியின் பெயரை குறிப்பிடும் வகையில் ஒய் என்ற எழுத்து பொறிக்கப்பட்டிருந்தது. தனது தாயாரை நினைவுபடுத்திய இளைஞரை நினைவில் வைத்து அவருக்கு பரிசு வழங்கிய யூசுப் அலியின் செயல் பாராட்டுக்களை பெற்று வருகின்றது. லூலு குழுமம் உலகம் முழுவதும் 256 ஹைப்பர் மார்க்கெட்டுகள் மற்றும் மால்களை இயக்கி வருகின்றது. யூசுப் அலியின் தனிப்பட்ட சொத்து மதிப்பு மட்டும் 75,000 கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.